ஏன் வந்து 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் கலெக்டர் அவர்கள் கவுண்டிங்கை நிறுத்துறார்? 13வது ரவுண்டுக்கு பிறகு அங்கு தவறுதல்கள் நடந்தது உண்மை என்று ஒட்டுமொத்த பேருமே சொல்றாங்க. 5 பாக்ஸ், அதாவது 13வது பாக்ஸுக்கு அப்புறம் நிறுத்திட்டு 18வது பாக்ஸுக்கு போயிட்டாங்க, இவிஎம் பாக்ஸ் கவுண்டிங். அப்போ கேடிஆர் அண்ணா கேட்கிறாரு, ஏன் இந்த 5 பாக்ஸ் ஓப்பன் பண்ணி இதுக்கு சொல்லிட்டு தானே நீங்க வந்து 18வதுக்கு போகணும், ஏன் நிறுத்துனீங்க என்று அவர் கேட்ட பிறகுதான், அதை தடை விதித்த பிறகுதான் மறுபடியும் 13ல இருந்து 13, 14, 15, 16, 17 இவிஎம் பாக்ஸை ஓப்பன் பண்ணி அதில் கவுண்டிங் ஸ்டார்ட் பண்றாங்க. அதற்கு பிறகுதான் அப்புறம் 18, 19 இதுல 3 இவிஎம் பாக்ஸ் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு ஓரமா எடுத்து வச்சுட்டாங்க, அதை ஓப்பனே பண்ணல. அதற்கு பிறகு நம்ம ஏன் அந்த இவிஎம் பாக்ஸ் ஓப்பன் பண்ணலை என்று முறையிட்ட பிறகு, அதற்கு பிறகு அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற அந்த அந்த சீட்டு இருக்கும் இல்லையா, ஓட்டு போட்ட சீட்டு, அதை வச்சு கவுண்டிங் பண்ணி 25வது ரவுண்டு வரைக்கும் முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தபால் ஓட்டு நம்ம பார்த்தோம்னா எல்லா தொகுதியிலுமே காலையிலே முதல் வேலையாக தபால் ஓட்டுகளை வந்து எண்ணிடுவாங்க. ஆனா விருதுநகர் மட்டும்தான் எல்லா கவுண்டிங்கும் முடிச்சு மிட் நைட் வரைக்கும் தபால் ஓட்டை எண்ணுனது ஒன்லி விருதுநகர் தொகுதியில மட்டும்தான். இது எல்லாமே நான் சொல்லும் பொழுதே இது வந்து நிச்சயமாக சூழ்ச்சி செய்யப்பட்டுள்ளது. எப்போ முதல்வர் அவர்கள் நாளை நாம் 40 தொகுதியை நாங்கள் சொன்னதுனால அவர்களுடைய அமைச்சர் பெருமக்கள் அதை உண்மையாக்க வேண்டும் என்பதற்காக அதிகாரிகளை நிர்பந்தப்படுத்தி அந்த கவுண்டிங்கை முறைகேடு நடத்தி நிற்பாட்டி அதை வந்து அவங்க இதை வந்து தடை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதுதான் நடந்திருக்கிற ஒரு விஷயம். நாங்கள் உடனடியாக அதை வந்து கேட்கும்போது அது வந்து யாருமே அதை செவிசாய்க்கல. அதனால் இன்றைக்கு நாங்கள் இதை தேர்தல் ஆணையத்திடம் நேற்றே இமெயில் மூலமாக ரீகவுண்டிங்குக்கு நிச்சயமாக தேர்தல் ஆணையம் ஆணையிட வேண்டும் என்று நேற்றே நாங்கள் இமெயிலையும் லெட்டர் மூலமாகவும் ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் அனுப்பியிருக்கோம். எனவே நான் வந்து தேர்தல் ஆணையத்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நிச்சயமாக அங்கே ரீகவுண்டிங்கை உடனடியாக செய்து என்ன அங்கே ஆக்சுவல் ஓட்டு வந்தது என்பதை நிரூபிக்கணும். உண்மையிலேயே அது இல்லை அப்படின்னா நான் தலைவணங்கி ஏற்றுக்கிறேன், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இது சூழ்ச்சி செய்யப்பட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறார் விஜய் பிரபாகர், இதுதான் உண்மை.